வணக்கம், welcome to சுவை 6. வாங்க, இன்றைக்கி புடலங்காய் வதக்கல் குக்கரில் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு இதுக்கு வந்து சாம்பார் வேண்டியதில்லை, ரசம் வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டாம். இது மட்டும் இருந்தால் கூட சாதத்தில் வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம், கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், வரமிளகா 2 போட்டிருக்கேன், கருவேப்பில் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி விடலாங்க. நான் எப்போவுமே புடலங்காய் வதக்கல் இந்த மாதிரி தான் செய்வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பொரியல்னால் உங்களுக்கு கடிபடுற மாதிரி எடுத்துக்கணும், விசில் கம்மியாக விடணும். ஒரு விசில் 2 விசில் விட்டால் போதும். அது இதே மாதிரி தேங்காய் போடுவோம். மசால் தூள் இவ்வளோ போட வேண்டியதில்லை, உங்களுக்கு அளவாக போட்டுக்கலாம், மிளகாயே போட்டுக்கலாம் நிறையா, அந்த மாதிரி செய்யலாம். இது வந்து வதக்கல்ங்கிறதுனால இந்த மாதிரி செய்வாங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், செமையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, அதனால தான் சொல்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ புடலங்காய் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிட்டோம். நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து அப்படியே வதக்கி விட்டு தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக தான் விடணுங்க. தண்ணி காய் தானுங்க புடலங்காயெல்லாம், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சாதம் அதுக்கு இந்த ஒரு சைட் டிஷ் வச்சு கூட சாப்பிட்ருவோம் சில டைமு. அந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு செய்கிற மாதிரி தான் இந்த ரெசிபி கொடுத்துருக்கேன். குயிக் ரெசிபி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ உப்பு போட்டு வதக்கி விட்டுக்கிட்டோம். இனி வந்து மசால் தூள்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துனா போதும். மஞ்சத்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், பெப்பர் தூள், இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துறேங்க, அவ்வளோதான். ஏன்னா நிறையா போட்டோம்னா அந்த மசால் வாசம் அதிகமாயிரும். அப்படி இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வேன், டக்குன்னு செஞ்சுட்டு வந்துடுவேன். குக்கரில் வச்சு விட்டு நம்ம போய் பார்க்க தேவையில்லை. அதனால் இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இது ரெசிபியாக கொடுத்துருக்குறேன். என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம யூடியூப்காக சொல்லலை, மெயினாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக செய்யறதுனால தான் நான் சேனலே ஆரம்பித்தேங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. ரைஸுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்க, தண்ணி அளவாக தான் ஊற்றுறேன். ஏன்னா தண்ணி காய் புடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக செய்யணும். தண்ணி காய் அதிலே தண்ணி வரும், அப்போ நம்ம அளவாக ஊற்றணுங்க. சீக்கிரத்தில் ஒரு 10 நிமிஷம் போதும், ஈஸியாக ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். எங்கள் வீட்டில் சில நாள் சாதம், இதுக்கு சைட் டிஷ்ஷாக இது மட்டுமே இருக்கும். அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்குவோம். எங்கள் வீட்டில் என்னென்ன ரெசிபி நல்லா இருக்குமோ, எது எது நாங்கள் செய்வோமோ அதுதான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருந்தது, வற்றி வந்துருச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. தேங்காய் துருவல் இல்லைனாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் கண்டிப்பாக போடணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் நிறைய போட்டோம்னா டேஸ்ட் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கும், அதுக்காக போடுறது.
பாருங்கள், பார்க்கறக்கே நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அதோட சூப்பராக இருக்குங்க. நான்வெஜ் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவோமோ அந்த மாதிரி வெஜ்ஜில் இதெல்லாம் நல்லாயிருக்கு ரொம்ப. இதெல்லாம் கொங்கு ஸ்பெஷலுங்க. மெயினாக கொங்கு மண்டலத்தில் இந்த மாதிரி நாங்கள் செய்வோம் எங்கள் வீட்டில். எல்லோரும் இப்படி செய்வாங்களான்னு எனக்கு தெரியாது. நாங்கள் வந்து காயெல்லாம் இந்த மாதிரி வதக்கி தான் சாப்பிட்டு பழக்கம். அதுதான் இன்றைக்கி வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். சரி, நான் எங்கள் வீட்டில் செய்கிறத உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம்ங்கிற சேனல், கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you, thank you for வாட்சிங்.